இருக்கின்றாரே, அண்ணவன் இருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தங்களுக்கு அஸ்தினாபுரமே சொந்தம் சொந்தம் சும்மா சும்மா சொந்தம் சொந்தம்.
அவளை வைத்து ஆடினார், ஜெயித்து விட்டார், ஜெயம் பெற்று விட்டார். ஜெயம் உனக்கே உண்டானார். அத்தனை உனக்கே சொந்தம், உனக்கே சும்மா சொந்தம். எப்படி எப்படி சும்மா சொந்தம் அப்படின்னு மாமா தெரிவித்தார்.
ஆ ஆ
விட்டது ஆசை. உலகத்திலே மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை பொறுக்காதவர்கள் யாருமே கிடையாது.
ஆ ஆ
இது இருந்து விட்டால் உலகத்தில் எதுவுமே இல்லை.
ஆ கிடையாது.
பிறப்பென்பது இறப்பென்பதில்லை. மண் மண்ணாசை மாளாத ஆசை, பொன்னாசை போகாத ஆசை, பெண்ணாசை ஒரு நாளும் அழியாத ஆசை.
ஆ பொல்லாத ஆசை, ஆ அழியாத ஆசை.
பெண்ணாசை இருக்கிற மனிதனுக்கு அந்த சுகத்திலே ஆழ்ந்தவர்கள் திளைத்தவர்கள் இது சாவரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ கொடுக்க மாட்டாங்க.
அப்படிப்பட்டது பெண்ணாசை.
ஆ ஆ கிடையாது.
விட்டார்களா? தர்மன் விட்டாரா? மனைவி வைத்து சூதாடி
மனைவி வைத்து
குமார் வரல.
மதுரை தோற்றார்,
மந்திரியாகிய பாஞ்சாலி வைத்து ஆடினார்.
தோற்றாய்.
ஆ ஆ
ஜெயம் எங்களுக்கு. நாடு ராஜ்யம் ரக்குரோசனை பண்டு பண்டாரம் மாடாமணி அது பிடித்துக் கொண்டார்.
கைப்பற்றி கொண்டீங்க. அப்ப ஆ தங்களுக்கே சொந்தம்.
அத்தனையும் சொந்தம்.
தோத்தவர்
தோற்றவருக்கு காடு சொந்தம், ஜெயித்தவர் நாடு சொந்தம்.
ஆ ஜெயித்தவர் நாடு சொந்தம்.
பன்னிரெண்டு ஆண்டு வனவாசம்.
ஆ வா பன்னிரெண்டு வனவாசம்.
இத்துணை பன்னிரெண்டு ஆண்டு வனவாசம்.
ஆ
முதலாவது சூரியமணி, இரண்டாவது ராமர சிவனம், மூன்றாவது முக்குமகார சிவனம், நாலாவது காலமகாராஜனம், ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமதேய பருவதம், ஏழாவது கந்தர்வனம், எட்டாவது குடும்பகாரசி, ஒன்பதாவது சோமசிவனம், பத்தாவது பேரண்டவனம், பன்னிரெண்டு ஒரு குருமி பெரும் கல்வன் சொல்ல பன்னிரெண்டு வரை கிடக்க செய்தார்.
ஆ வனம் இந்திர பருவம். ஆ ஆ ஆ ஆ ஆ நிறுத்து.
பார்த்தார் சௌரி மாமன். தர்மா தர்மா தர்மா, உங்களுக்காக நான் பகடை ஆடினேன்.
நான் எனக்காக ஓராண்டு ஓராண்டு பன்னிரெண்டு உங்களுக்கு ஓராண்டு அஞ்சாத வருஷம் எனக்கு.
ஓராண்டு, ஓரே ஓராண்டு சும்மா மறைவுரி தடுத்து வாழ வேண்டும்,
என்ன கஷ்டப்பட்டு போனானே.
மறைவுரி தடுத்து வாழ வேண்டும்.
ஆ ஆ மீண்டும் பன்னிரெண்டு.
தவறி தெரிந்து விட்டால் மீண்டும் பதிமூன்று, மீண்டும் பதிமூன்று.
ஆ ஆ ஆ ஆ கிடைக்கல, முடிஞ்சு போச்சு.
அத்தனை சென்றார்கள், நாட்டுக்கு சென்றார்கள். ஒரு மாதம் பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. பதிமூணு முடிஞ்சு போச்சு என்றால் பாதகர்கள் முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ
மாமனாகிய முதலில் ஒரு மாமனை அனுப்பினார்கள்.
அடுத்து நாடு கேட்க யாரா அப்பா பரவ நீ ஏடா நாடு கேட்க வர?
காடா அவனுக்கு நடந்து போடா போடா அனுப்பிட்டான். சரி போடா போடா, பங்காளி என்ன எனக்கு வந்து சண்டை, எங்க சண்டை போடா.
என் பங்காளி வச்சுட்டா போடா போடா. ஆ ஆ ஆ ஆ ஆ அல்லிக்கும் அர்த்தனுக்கு பிறந்தவன் புளியோதரன்.
மகனாகிய புலேந்திரன் அல்லிக்கு பெரிய பிறக்கும் பிறந்தானே புலேந்திரன். பேடிப்பா பேர் சொல்லாதாய், உன் பேர் சொல்ல பேடிப்பா.
ஆ பேசுற.
அவனுக்கு பிறந்தாங்க புலேந்திரன்.
ஆமா.
நான் தூக்கி வளர்த்தான்.
ஆ ஆ ஆ டேய் போடா, ஏன் தம்பி வந்து கேட்கட்டும், நீ சின்ன பையன்
பெரியப்பா பெரியப்பா நாடு கொடுத்து விடுங்க. சரி போடா மேடம். அவனுக்கு கேட்கட்டும், என் பெரிய என் சின்னமாமனுக்கு கேட்க கொடுத்தான். போடா மறுத்து விட்டான்.
போ.
சஞ்சய் அனுப்பினார்கள், மறுத்து விட்டேன்.
ஆ ஆ ஆ
கடைசியாக ஆடாடு மேய்த்தவன் மாமியை பெண் பாட்டு இடையே மறைய மானங்கள் தேவடியாப்ப அக்கால ஓடி அவன் வராயா நாடு கேட்க
விட பையன். ஆ நாடு கேட்க அவன் பங்காளி நம்மளுக்கு அவன் ஆறாம அவன் கொண்டா கொடுத்தான்.
தேவடியா பரம்பரை உட்கார ஏ போடா பரம்பரை வந்தியா செத்து போச்ச கர்மாதியா துணி கட்டியா சோத்திரியா போயிட்டு ஒரு மணிக்கு தானே வேலை இருக்கிற வேண்டாம் கேட்கும் வேண்டாம் வேண்டாம் பாதி கொடுத்துட்றேன் அவனுக்கு முடிஞ்சு போச்சு இல்லைன்னு சொல்லிவிட்டேன்.
ஆ கொண்டா கொடுத்தான். ஆ ஏய் உர பையன் அவன் எப்படி வெளில பார்க்க போடா. ஆ போடா, நாடு கிடையாது. என் பங்காளி வந்து கேட்டுத்தானே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதுவும் கிடையாது.
மறுத்தேன். சரி வேண்டாம், ஐந்து நாடாவது கூட எது ஐந்து நாடு என்ன நாடு கடை தெரியுமா?
ஆ ஆ
அபிஸ்தலம், பிரகஸ்தலம், மாகாந்தி, வாரணாவதம், சித்தப்பிரசத்தம்.
ஆ ஆமா.
இந்த அஞ்சு நாடு கடை இருக்கிற ஐம்பத்தாறு தேசத்துல முக்கியமான தேசம் அஞ்சு தேசமும்.
ஆ ஆமா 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 விடிஞ்சு போயிடும்.
இதை சொன்னா நீ பிடிச்சு போகும். இந்த கதையை சொன்னா பிடிச்சு போயிடும்.
ஆ ஆமா ஆ ஆ
நான் ஒருத்தன் தான் ஆடணும். சீ உள்ள போறாங்க. அபிஸ்தலம், பிரகஸ்தலம், மாகாந்தி, வாரணாவதம், இந்திரபிரஸ்தம் அஞ்சு நாடை கேட்டான்.
இந்த ரத்தம். ம்
ஏ ஊசி சுத்தி கீழே குத்தி நிறுத்தினா எவ்வளவு மண் ஓட்டுதோ கொடுக்க முடியாது.
மூச்சு போன நாள் கூட இடம் கிடையாது. ஆ ஆ அவ்வளவு கூட இடம் கிடையாது.
உத்தம் உத்தம் உத்தமத்தை தீர்த்து விட்டால் நாடு உனக்கு சொந்தம்.
போடா. ஆ சண்டை. ஆ ஆ எத்தனை நாள் சண்டை?
இல்லையா? பத்தெட்டு பதினெட்டு நாள் சண்டை.
யாருக்கு பத்து நாள் சண்டை? ஆ ஆ ஆ ஆ
ஆய் இந்த சண்டா பழகம் இருக்கிறானே யாரு? கண்ணா.
பத்து எட்டு தான் சொல்லுவாங்க,
சண்டை.
பத்து நாள் போதும் அப்படின்னா
ப நேரம் பதினெட்டு
ஆ
என் மாமனுக்காரன்
சொல்லக்கூடாதா?
ஆ ஆ
யார்?
இந்தாங்க
சகுனி. எட்டு நாள்
ஆ
நான் சொல்ல மாட்டேன்.
தாத்தா குரு பெரியவர் திருமணி கிருபாச்சாரி, பீஷ்மன்
ஆமா.
சொல்ல மாட்டாங்களா?
ஆ ம் ஆ ஆ ஆ
பீஷ்மாச்சாரி, துருவ கிருபாச்சாரி, சகுனி கர்ணன் சண்டை. உள்ள நாட்டா பார்த்தார்கள். வேண்டாம், பத்து எட்டு பதினெட்டு சண்டை.
அது ஏன் எல்லாம் ஒம்பது ஒம்பது பதினெட்டுன்னு சொல்லக்கூடாதாம்மா?
பத்து நாள் பகவானோட சண்டை, எட்டு நாள் உங்களோட சண்டை, ஆக மொத்தம் பத்து எட்டு பதினெட்டு நாள் சண்டை
சகுனி சண்டை பதினெட்டு நாள்
எட்டும்
சண்டை.
பத்து நாள் வரை கடிச்சவன்
எப்படி
ஆ ஆ
ஒரு எட்டு நாள் வரை குடிச்சவன்.
ஏழு பதினொன்று பதினெட்டு சொல்லக்கூடாதா?
ஆமா.
அதாவது நேற்றோடு பன்னிரண்டு முடித்து விட்டார்கள்.
ஆ ஆ பன்னிரெண்டு முடிந்து
சொல்கிறா.
ஆமா. ஆனால் இன்றைக்கு பதிமூன்று ஆகிவிட்டது.
இன்றைக்கு ஆ ஆ ஆ
ஆனால் சண்டைக்கு சென்று கேட்டு அதுக்கு முன்னால என் மாமன் சகுனி அழைக்க வேண்டும்.
ஆ ஆமா.
யாரு?
சகுனி.
அவர் அழைத்து விவரம் கேட்க வேண்டும்.
ஆ ஆ
இவரு பேர் என்ன பிரேமா?
சகுனி வச்சிக்கலாம்.
என் பிரேமா இப்போ இப்போ போனார் அவர் என்ன வேஷம்?
இவரா
விஷ்ணுவா?
இவரா அவர் துரியோதனன்.
ஆ துரியோதனன். ஓ, அதான் துரியோதனா அப்படின்னாங்களா ஃபஸ்ட்டு? நாடகத்துக்கு பேர் என்ன?
அவர்கள்
அருகலா? என்ன மாமா நாடகத்து பேர் கேட்டால் உங்களை கேளுங்கிறான். சொல்லாண்டா.
எடா கேட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் திருப்பி கேட்குறேன்.
இல்லை இவனை
ஆடுற நாடகம்.
ஆடுற நாடகம்.
அந்த யார்?
அதான் வா தாத்தா, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் பேரா, வணக்கம் பேராண்டி, வணக்கம்.
உன்னதான் எதிர்பார்த்த, எப்ப வரும் வரும்னு பார்த்தா இந்த நல்லா இந்த சரியில்லாத குடும்பம்லாம் நான் கொஞ்சம் சரிப்படுத்தின்னு நினைச்சேன்.
ஆமா ஆமா, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். என்ன நம்பினவர் நடுத்தெருவில் தாண்டா நிக்கணும்.
ஆ
ஆனா என்ன நம்பர் யாரு வரும் நம்புற நடுத்தெருவில் தான் நிக்கணும். ஆமா ஆமா ஆமா.
போய் போ தாத்தா, வா தாத்தா,
ஆனா என்ன யார் விளக்கிறது என்ன என்ன கேட்கிறேன்.
பெரிய சொல்லு தாத்தா.
ஆனா மத்திர தகத்தோடு ஆச்சரிய பரிவாரம் செய்து வரக்கூடிய என் தந்தையாராக சௌபல மகாராஜனுக்கும் என் தாயாராக சரசராதேவி அம்மையாருக்கும் தேச திருநாளிலே பிறந்தவழிய நாங்கள் எத்தனை நபர்கள் தெரியுமா?
ஏதோ ஒரு படியான. ஆ ஆ ஆ எத்தனை பேரு?
நூத்தி நாலு நபர்கள்.
என்ன தாத்தா அவங்க தங்கச்சி விட்டு புளி வேற நூத்தி நாலுங்கிற நீங்க
ஐயோ அப்பா அப்பா எப்படி அந்த அளவு உங்கள் தாத்தா தாங்கிடுவார் பாரு.
நூத்தி அவங்க தொண்ணூத்தி ஒன்பது ஆண் ஒரு பெண்ணு நூறு பேர் தான்.
நீங்க
அவங்களோட நாலு பேர் நாங்க.
கம்முன்னு இருப்பா, வீடியோ யூடியூப்ல போடணும்,
வாழை வாழை வந்துக்கிட்டே இருக்கும் போல
ஆமா ஆமா.
கம்முன்னு இருப்பா.
ஆசாரி ஆகட்டும்.
ஆனா எங்களுக்கு திருடனுக்கு ஒரு பகை.
ஆ
அந்த பகையினால் நான் துரத்தி வந்த மாதிரி அவன் கையில் அகப்பட்டுக் கொண்டார்கள்.
ஓ, ஒரு மானால் ஏற்பட்ட பகை.
ஏற்பட்ட பகை.
ஆ
ஆனா எங்களை எத்தனை பேர் நூத்தி மூணு பேர் கொண்டாண்டாங்க.
மாமா வா மாமா உட்கார மாமா.
எங்கடா உட்காந்து?
என் தங்கச்சி மகனு பார்க்கல, அன்னைக்கு கையில கண்ணு
ஆ
அதுக்கு ஏன்டா உக்கார்ற?
கட்டிக்கிட்டேன்.
கிழங்கு ஒண்ணு ஒரு ஆள்.
என்னைக்கா இருந்தாலும் வந்து தெற்கோடிகள் போட போடல.
பிரேம்ஜி கொஞ்சம் தள்ளி உட்காந்தா நானும் உட்காருவேன்.
என் பேரு சகுனி இல்லைங்கிற சபதம்.